ஆருத்ரா மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்ட நிதி நிறுவன மேலாளர்கள் இருவரின் ஜாமீன் மனுக்களை தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கைது செய்யப்பட்ட அந்நிறுவனத்தின் கிளை மேலாளர்களான அருண்குமார், ஜெனோவா ஆகியோரின் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்திருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். இரண்டு பேருக்கும் ஜாமீன் அளிப்பதற்கு காவல்துறை சார்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டதால் ஜாமீன் மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களை தருவதற்காக ராம்ஜி தற்போது இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராம்ஜி, மேலும் விவரம் என்ன?
சென்னை அமர்ந்தக்கரை தலைமையிடமாக கொண்டு சென்னை, திருவள்ளூர், ஆரணி, செய்யாறு, கோயம்புத்தூர் உள்ளிட்ட தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் Arudra gold trading private limited இந்த நிறுவனம் செயல்பட்டு வந்தது. இந்த நிறுவனம் அதிக வட்டி தருவதாக மக்களிடம் ஆசையை தூண்டி பண மோசடியில் ஈடுபடுவதாக புகார் எழுந்து வந்த நிலையில இது தொடர்பாக புகாரின் அடிப்படையில தமிழ்நாடு காவல்துறையினர் பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் 21 பேர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினார்கள். இந்த விசாரணையில அந்த நிறுவனம் சுமார் 1,09,255 பேரிடம் ரூபாய் 2,438 கோடி பெற்று மோசடி செய்துள்ளதாக தெரிய வந்தது. இந்த வழக்கு தொடர்பாக அந்த நிறுவனத்தின் இயக்குநர் ஏற்கனவே ரூசா என்பவரின் ஜாமீன் மனுவை ஏற்கனவே தள்ளுபடி செய்த நிலையில aarudhra gold நிறுவனத்தின் ஆவடி கிளை மேலாளர்களான அருண்குமார் மற்றும் ஜெனோவா உள்ளிட்ட 11 பேர் கைது செய்யப்பட்டார்கள். இந்த வழக்குல புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அந்த ஆவடி கிளை மேலாளர்களான அருண்குமார் மற்றும் ஜெனோவா ஆகியோர் ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்தார்கள். இந்த மனு இன்று நீதிபதி தமிழ்ச்செல்வி முன்பு விசாரணைக்கு வந்தபோது காவல்துறை தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் விசாரணையில இந்த வழக்கு விசாரணை இருப்பதால் ஜாமீன் வழங்கக்கூடாது எனவும் இதில் பண மோசடி என்பது பெரிய அளவுல மோசடி நடந்திருப்பதாகவும் எனவே இவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என நீதிமன்றத்தை வாதங்கள் வைத்தார்கள். இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதி ஆருத்ரா நிறுவனத்தின் கிளை மேலாளர்களான அருண்குமார் மற்றும் ஜெனோவா ஆகியோர் 2 பேரின் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்தாங்க.
விரிவான தகவல்களை பகிர்ந்தமைக்கு நன்றி ராம்ஜி.